நேபாளில் தேன் எடுக்க போனப்ப நான் சுனோலி வழியாக உள்ளே போயிட்டேங்க. சுனோலி உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. சுனோலி போய் அங்கேருந்து பொக்காரா போய் தேனெல்லாம் எடுத்துட்டு திரும்பி வரும்போது bihar வழியாக வந்தேன். நிச்சயமாக bihar கேவலப்படுத்தணும் அப்படிங்கிறக்காகலாம் நான் சொல்லலை. bihar ரக்சாலுங்கிற ஒரு ஊர் தாங்க இது. ஆனால் இங்கே எவ்வளோ பின்தங்கி இருக்காங்க, எவ்வளோ அசுத்தமாக ஊரை வச்சுருக்காங்கிறத சும்மா பகிர்ந்துக்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குற ஓடை மக்கள் பயன்படுத்துகிற ஓடை தான். அதை சுற்றி எவ்வளோ குப்பை போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ நீங்கள் ரோடு பார்க்குறீங்களா, இது ஒரு இடத்துல மட்டும் தண்ணி தேங்கி இந்த மாதிரி அசுத்தமாக இல்லை. இந்த ஊரை நான் கிராஸ் பண்ணுற வரைக்குமே முழு ரோடுமே ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு இப்படியே தான் இருந்துச்சு. அந்த ஊர் பஸ் ஸ்டாண்டை நான் உண்மையாலுமே வீடியோ எடுக்கலைங்க. அந்த நேரம் என்னுடைய முழங்கால் வரைக்குமே பஸ் ஸ்டாண்டில் எந்த இடத்துல காலை வச்சாலுமே சேத்துக்குள்ளே கால் போயிடும். அதே மாதிரி நூற்றுக்கு எழுபத்தஞ்சு வீட்டில் பார்த்தீங்கன்னா வீட்டுடைய வெளிப்பக்கத்தை பூசியே இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி செங்கல் செங்கலாக தான் இருக்கும். இதே விஷயத்தை நான் யூபிலையும் கவனிச்சிருக்கேன், ராஜஸ்தான்லையும் கவனிச்சிருக்கேன், bihar இப்போ பார்க்குறேன். அப்புறம் பழ மார்க்கெட்டு பாருங்கள், அதுக்கு பின்னாடி எவ்வளோ குப்பையை சேகரித்து வச்சிருக்காங்க பாருங்க. இதாங்க பழ மார்க்கெட் இந்த ஊரில். சுத்தத்தின் அடிப்படையில் உண்மையாலுமே நம்ம ஊர்களில் இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த அளவுக்கு நம்ம அசுத்தம் பண்ணுறது இல்லை. இந்த வருஷமும் நேபாள் போகிறேன். போகும்போதும் ரக்சால் போய் தான் போகலான்னு இருக்கேன், வரும்போதும் ரக்சால் வந்து தான் வரலான்னு இருக்கேன். ஏதாவது மாற்றங்கள் இருக்குதுன்னு சொன்னால் நிச்சயமாக நான் தெரிவிக்கிறேன். நன்றிங்க.